வாங்க, இன்றைக்கி சக்கரை பொங்கல் வந்து நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது இல்லாமல் அதில் வந்து நம்மளுக்கு குழைவாக நல்லா கிடைக்கணுன்னா இந்த ரெண்டே ரெண்டு டிப்ஸு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி சக்கரை பொங்கல் கிடைக்கும். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் பார்க்கலாம். அது என்னென்னா, நமக்கு மருதாணிலாம் அரைச்சி கைக்கு வைக்கும்போது நமக்கு கைக்கு வச்சது போக மீதி ஆகிடும் ஒரு சில டைம். அப்போ வந்து என்ன பண்ணுவோம், நம்ம அதை கீழே போட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம கைக்கு வச்சு மீதி ஆனாலும் பரவாயில்ல, இல்லைன்னா நமக்கு டைம் இருக்கும்போது மருதாணியை அரைச்சி இந்த மாதிரி குட்டி குட்டியாக தட்டி தட்டி போட்டு காய வச்சு எடுக்கலாம். உருண்டை உருண்டையாகவும் போட்டு காய வைக்கலாம். காய வச்சுட்டு நமக்கு எப்போ தேவையோ அப்போ நமக்கு தேவையான அளவு மருதாணி எடுத்து தண்ணியில் போட்டோன்னா நமக்கு மருதாணி கிடச்சிரும். அப்பப்போ எடுத்து என்ன சொல்கிறது, அந்த இலையை தேடி அதுக்கப்புறம் அரைச்சி அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதோட இது கொஞ்சம் ஈஸி வேயாக இருக்கும். இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து ஐயப்ப பூஜை போட்டிருந்தோம். பூஜை போடும்போது 3 நாள் வந்து எங்கள் வீட்டில் ஐயப்ப அந்த படி வந்து நாங்கள் வச்சுருந்தோம். 3 நாள் கழித்து அதெல்லாம் எடுக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. அது எடுக்கும்போது நம்ம சும்மா அப்படியே எடுக்க வேண்டாம், ஒரு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சோம். அந்த தென்னம்பூ இருக்குல்லையா, தென்னம்பாலைன்னு சொல்லுவாங்க, அதை வந்து கொஞ்சம் அரிசி போட்டு பச்சரிசி போட்டு அதை அதில் வச்சுருந்தாங்க. அந்த அரிசியை வந்து நம்ம அப்படியே பொங்கல் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நாங்கள் அதை எடுத்து அந்த அரிசியில் தான் நாங்கள் பொங்கல் பண்ணோம்.
அந்த அரிசியில் நிறைய பூவும் அந்த தென்னம்பூவும் நிறைய அதில் உதிர்ந்து இருந்தது. அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதில் அரிசி வந்து ஒரு 3 கிலோ அளவுக்கு அரிசி இருக்கும். அவ்வளோ பொங்கல் செஞ்சால் வீணாக போயிடும். அதனால் நான் ஒரே ஒரு கப் மட்டும் எடுத்துக்கிட்டேன். மீதி அரிசியை இனி எப்போ பொங்கல் பண்ணுவோமோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம்னு எடுத்து வச்சுட்டு ஒரு கப் அளவு மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு நான் வந்து பாத்திரத்தில் 4.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப்புக்கு 4.5 கப் போட்டால் கரெக்டாக இருக்கும். ஒரு கப் அரிசிக்கு ஒரு 1/4 கப் அளவு சிறுபருப்பு சேர்த்துருங்க. இல்லைனா 3/4 கப் அளவு அரிசி எடுத்துகிட்டு 1/4 கப் அளவு சிறுபருப்பு அப்படியும் எடுக்கலாம். நான் ஒரு கப் அரிசிக்கு 1/4 கப் அளவு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இதெல்லாம் ஒன்றா நல்லா கலந்துட்டு ஒரு 10-15 நிமிஷம் இதே மாதிரி விட்டோம்னா அது நல்லா வெந்து குழஞ்சி நமக்கு கிடச்சிரும். இதே நீங்கள் குக்கரில் பண்ணுறதா இருந்தாலும் குக்கர்லேயும் இதே அளவு வைங்க, சரியாக இருக்கும், நல்லா குழஞ்சி கிடைக்கும். குக்கரில் இதே மாதிரி வச்சுட்டு ஒரு 2 இல்லைனா 3 விசில் விட்டோம்னா நல்லா அரிசி குழஞ்சி கிடைக்கும் நமக்கு. இதுக்கு வந்து வெல்லம் வந்து இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க, இல்லைனா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஈக்குவலாக சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு அந்த அளவு சேர்த்தா சரியான அளவாக இருக்கும். நீங்கள் ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்ற ஆளாக இருந்தால் ஒரு கப்புக்கு ஒரு 1.25 கப் அந்த அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப குறைவாக சாப்பிட்ற ஆளாக இருந்தால் ஒரு கப் அரிசிக்கு 3/4 கப் அளவு இனிப்பு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் ஒரு 2 பிஞ்ச் அளவு சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்க்கும்போது இனிப்பு கொஞ்சம் நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும்.
இது நல்லா வெந்து எடுத்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். நெய் வந்து ஒரு கப்புக்கு நீங்கள் ஒரு 1/4 கப் அளவு நெய் விட்டு பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைனா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் பண்ணிக்கோங்க. ஆனால் ஒரு கப்புக்கு 1/4 கப் நெய் போடும்போது ரொம்ப ருசியாக கிடைக்கும் நமக்கு. ஒரு சில டைம் நம்ம பொங்கல் பண்ணும்போது நல்லா குழஞ்ச மாதிரி இருக்கும் அரிசி. ஆனால் பொங்கல் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பார்க்கும்போது அரிசி அரிசியாக தெரியும். அரிசியான்னு தெரியுதை விட சாதம் சாதமாக அப்படியே தெரியும் நமக்கு. அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம 2 டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். கடையில் மாவு பச்சரிசின்னு கிடைக்கும். அந்த பச்சரிசியில் பொங்கல் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது நமக்கு நல்லா குழஞ்சி கிடைக்கும். சாதாரண பச்சரிசியை விட அந்த பச்சரிசியில் பண்ணும்போது நல்லா நல்லா குழஞ்சி கிடைக்கும். எங்கேயுமே சாதம் சாதமாக தெரியவே தெரியாது. இன்னொன்று, நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் வேறு பச்சரிசி தான் வாங்கிட்டீங்க அப்படின்னா மிக்சியில் போட்டு நல்லா கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்துக்கோங்க. நொய் நொய்யாக அந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் நீங்கள் பொங்கல் பண்ணும்போதும் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவும் வராமல் நல்லா குழஞ்சி கிடைக்கும். இந்த 2 டிப்ஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா பொங்கல் வந்து நமக்கு பார்க்கும்போதே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். அரிசி அரிசியாக இல்லாமல் சாதம் சாதமாகவும் இல்லாமல் நல்லாயிருக்கும். குயிக்காகவும் நமக்கு வெந்து கிடைக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. பொங்கல் பண்ணிவிட்டு அப்படியே வேண்டாம்னு நினச்சி கொஞ்சம் வடையும் பண்ணிக்கிட்டேன். என்னோடய பையன் வடை சுடும்போது, ஏம்மா எப்பவும் ஒரு ஓட்டை மட்டும் போட்டு வடை சுடுறீங்க, 2 3லாம் போட மாட்டீங்களான்னு கேட்டான். அவன் கேட்டாங்கிறதுக்காக நான் 2-3 ஓட்டை போட்டு பண்ணேன். அதை எடுத்துகிட்டு போய் கொடுக்கும்போது அவனே பயந்துட்டான், என்னை இப்படி செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டான்.